மண்டைக்குள்ள மயிர் தான் இல்லைன்னு பார்த்தா மூளையும் இல்லை இந்த பரதேசி பயலுக்கு. இது மரியாதை. ரஜினிகாந்த்.
ஸோ வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சீமான் சாட்டையோட ட்ரோல் வீடியோ தான். ரீசெண்டாக வந்து சீமான் போய் ரஜினி மீட் பண்ணி ஏதோ பேசியிருக்காரு. அப்படி என்ன தான் பேசியிருப்பாங்க, வாங்க பார்க்கலாம்.
இமயமலைக்கு போறதை விட்டுவிட்டு இந்த வேலை உங்களுக்கு வேண்டாம்னு நம்ம சொன்னா கேட்கறது இல்லை. நான் வருவேன், ஒரு வெற்றிடம் இருக்கிறது, சுடுகாட்டில் கூட நிறைய வெற்றிடம் இருக்குது. இது என்ன வெற்றிடம் இருக்குது, வெற்றிடம் இருக்குது, என்னத்தை வெற்றிடம் இருக்குது?
ரஜினியோட ரசிகர்களுக்கு நான் ஒன்றே ஒன்று தான் சொல்லிக்கிறேன். சீமான் அண்ணன் எவ்வளோ ரஜினி சாரை வந்து புகழ்ந்து பேசியிருக்காருன்னு இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஸோ 2026 கன்ஃபார்மாக சீமான் அண்ணனுக்கு
வேணாம்டா, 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 வேணாம்டா.
ரஜினியை வந்து எங்கள் அண்ணன் சீமான் அண்ணன் வந்து போய் மீட் பண்ணதுனால வந்து அவரை சங்கின்னு சொல்லிட்டாங்க. சரி, அதுக்கு என்ன இப்போ விளக்கம் கொடுக்குறாரு, இதுக்கு முன்னாடி சங்கின்றதுக்கு என்ன விளக்கம் கொடுத்தாருன்னு இந்த வீடியோவில் நான் வந்து பார்க்கலாம்.
தங்கச்சிக்கு சொல்றேன், இப்ப சங்கின்னு சொல்றது அவ்வளவு வெளி சொல்லு இல்லையே. சங்கினா நீ
சங்கினா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? சகத்தோழன், நண்பன் அர்த்தம். நீங்க சங் பரிவாரங்கள்ல இருந்து இவங்க சங்கி சங்கிங்கிறாங்க.
சொங்கி பயல்களா, யாரடா பார்த்து யாரடா சங்கிங்கிற? செருப்பு பாரு, எப்படிப்பட்ட செருப்பு பாத்துக்க.
கேட்டுக்கினீங்களா? இப்போ வந்து சகத்தோழ நண்பன் சங்கினா வந்து புது அர்த்தம் கொடுத்துருக்காரு. ஆனால் இதுக்கு முன்னாடி வந்து சீமான் அண்ணன் சங்கின்னு சொன்னால் செருப்பை இருக்கு பாரு அப்படின்னு சொல்லி சீமான் அண்ணன் வந்து பேசியிருக்காரு. புரிஞ்சுக்குங்க, தெரிஞ்சுக்குங்க. சீமான் போய் ரஜினி மீட் பண்ணதை பற்றி நம்ம சாட்டை அண்ணன் வந்து என்ன சொல்றாருன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
தனிமனித தாக்குதல் பண்றதாக விமர்சனங்கள் இருக்கு. நானும் கூட ஒரு சில வீடியோக்கெல்லாம் பார்த்திருக்கேன்.
ஒருபோதும் தனிமனித தாக்குதல் ஈடுபட்டதில்லை.
ஏதாவது இந்த முண்ட வெண்ட கலப்ப ரஜினிகாந்த் தெரியுமா சொல்லு? ஏதாவது தெரியுமா சொல்லு? ஏதாவது எழுதணும். உன்னையெல்லாம் உங்க ஆத்தா கன்னிப்பால் ஊத்தி கொண்டிருந்தா இந்த நிலைமை வந்துருக்காரா உங்க ஆத்தா? உம்மாளா உம்மாளா உம்மாளா. சங்க அறுத்து போட்டுவோம். சங்க எந்த மராட்டிய மண்ணில் பிழைச்ச பரதேசி நாய், கர்நாடகாவில் பிறந்த நாய் தமிழ்நாட்டுல வந்துகிட்டு ஒரு தமிழனை கைது செய்யணும், கட்சியை தடை பண்ணணும். மொத்த சங்க அறுத்து போடுவோம், மொத்த சங்க அறுத்து போடுவோம், மொத்த சங்க அறுத்து போடுவோம், சங்க அறுத்து போடுவோம். பாத்துக்க ரஜினிகாந்த் ரசிகர்கள் உங்க பத்திரமா வீட்டுக்கு வந்துக்க, வெறி பிடிச்சு நிக்கிறோம். உன் மண்டையில இருக்கிற மண்டை ஓட்டை காட்டிட்டு போயிருவோம்.
வளர்ந்த விதம் அப்படி. இந்த கட்சியே அப்படித்தான் பேசும். அது நாகரிகமற்று பண்பாடற்று பேசிதான் ஒருமையில பேசுவது, கேவலமாக பேசுவது, கெட்ட வார்த்தையில பேசுவது வந்து இந்த கட்சியில நீங்க என்னத்தை எதிர்பார்க்க முடியும்?
உன் மருமகன் தனுசு ஒரு பொண்டாட்டி கட்டாம ஊர்ல இருக்கிற பொண்டாட்டி புறம் கட்டி அமலாபால் தாலி வந்து அத்தனை போய் தாலி அறுத்துக்கிட்டு இருக்கான். அந்த கண்டிக்க வக்கில்ல. உன் மகன் சௌந்தர்யா கல்யாணம் கொடுத்த பிள்ளை, கல்யாணம் கட்டி கொடுத்த இடத்துல வந்து தாலி எடுத்து வந்து எவன் கூட இருக்கானே தெரியல. அதை கண்டிக்க வக்கில்ல உனக்கு. உன் மகன் மூத்த மருமக ஐஸ்வர்யாவுக்கு பிறந்த பிள்ளை யாருன்னு எங்க அண்ணன் சிம்பு ஒரே ஒரு பேட்டி கொடுத்தாங்கன்னா உன் ஒட்டுமொத்த குடும்பம் நாண்டுகிட்டாலும் சாகணும், நாண்டுகிட்டு சாகணும்டா. கல்யாணம் முடிஞ்சு 6 மாசத்துல பிள்ளை பத்துவாங்க அவன் மகன் ரஜினிகாந்த் மகன்.
நம்ம சாட்டை அண்ணன் வந்து ரஜினியை வந்து புகழ்ந்து பேசியிருக்காரு. அதை பற்றின உங்களோட கருத்தை வந்து கமெண்ட்ல வந்து சொல்லுங்க.
பைத்தியமா இவன் ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
அதிமுக ஆட்சி உள்ளதாச்சே இல்லையா?
ஆமா, பதில் சொல்லட்டும், பதில் சொல்லட்டும். கார்த்தி கார்த்தி பதில் சொல்லட்டும், பதில் சொல்லட்டும்.
விழுப்புரம் விக்ரவாண்டி ஆதரவு கொடுங்க நீங்க கேட்டீங்கல்ல, நீங்க ஏன் ஊழல் கட்சிக்கிட்ட ஆதரவு கேட்டீங்க? அப்போ
அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன்.
நம்ம தான் வந்து மான தமிழ்னாச்சானா எது ஊழல் கட்சிட்டு போய் எதுக்குன்னா மண்டி போடுறீங்க நீங்க? சீமான் அண்ணன் வந்து ரஜினி போய் மீட் பண்ணாலும் மீட் பண்ணாரு, எல்லாரும் ஃபோன் போட்டு கேட்குறாங்க, அப்புறம் வந்து நேரில் வந்து கேட்குறாங்க, மைக்கு தூக்கிட்டு வந்து கேட்குறாங்க, ஏன்னா நீங்கள் போயிட்டு ரஜினி மீட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கேட்டுகிட்டே இருக்காங்க. அதுக்கு நம்ம சீமான் அண்ணன் வந்து என்ன பதில் தான் சொல்லியிருக்காருன்னு நம்ம வந்து பார்க்கணும். வாங்க பார்க்கலாம்.
எப்படி நீ ரஜினிகாந்த் உன்னை கேட்டு கேட்டு தான் போகணும் மேடம், வெறுப்பு தானே. உன்னை கேட்டு தான் தண்ணி குடிக்கணும், உன்னை கேட்டு தான் நான் ஒண்ணு கடிக்கணும் மேடம். மூட்டத்தை மேடம் மூட்டத்தை மேடம் மூட்டத்தை மூட்டத்தை கொத்தை.
போதுமா இந்த விளக்கம் போதுமா உங்களுக்கு? ரீசெண்டாக வந்து சாட்டை அண்ணன் வந்து ஒரு படத்தில் வந்து நடிச்சிருக்காரு. அந்த படத்தோட ப்ரொமோஷனுக்கு வந்து அண்ணன் போயிருக்காரு. அந்த ப்ரொமோஷனில் வந்து நம்ம ஆளுங்க என்ன வந்து சொல்லியிருக்காரு சாட்டை அண்ணன் பற்றி அப்படின்னு பார்க்கலாம்.
திரு சாட்டை துரைமுருகன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
ஏய் இந்த அல்லக்கு யாராகுது? ஏய் ராஜு, ஏய் இந்த அல்லக்கு யாராகுது? ஏய் இந்த அல்லக்கு யாராகுது? ஏய்
நீங்கள் வந்து தப்பாக சொல்லிட்டீங்க. இவர் வந்து அல்லக்கைன்னு வந்து சொன்னது வந்து தப்பு, சொம்பு தூக்கின்னு சொல்லியிருக்கணும். ஏன்னா வந்து இதுக்கு முன்னாடி வந்து விஜய்க்கு வந்து சொம்பு தூக்குனாரு, அதுக்கப்புறம் இப்போ ரஜினிக்கு சொம்பு தூக்குனாரு, இப்போ வந்து எல்லாருக்கும் சொம்பு தூக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதனால இவருக்கு வந்து சொம்பு தூக்கின்னு பேர் வச்சாதான் கரெக்டாக இருக்கும்.
மண்டைக்குள்ள மயிர் தான் இல்லைன்னு பார்த்தா மூளையும் இல்லை இந்த பரதேசி பயலுக்கு. மரியாதை. ரஜினிகாந்த் இவருக்கு ஒரு கூட்டம், இவர் என்ன வேணாலும் பேசுவாரு, கேட்க முடியாது. சூப்பர் ஸ்டார் யாரா சூப்பர் ஸ்டார்? யார் சூப்பர் ஸ்டார்?
மண்டையில மூளையும் இல்லை, மண்டையில மசுரும் இல்லை. அதாவது நீ சொல்ற மாதிரி வந்து மூளை இல்லாத முட்டா பாயிட்டு போய் இங்க ஒன்னா என்ன மயிறு அரசியல் வந்து பேசினாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்கலாம். இதுல வேற வந்து சோசியல் மீடியால போயிட்டு வந்து புலி கழுகுன்னு போடுவார். அதாவது சீமான் வந்து புலியா, ரஜினி வந்து கழுகான். இது வந்து என்ன மயிருக்கு வந்து போறேன்னு கேட்குறேன். அதாவது இவனுக்கு வந்து ஏதாச்சும் ஆணும்னா அண்ணன் தம்பின்னு வருவான். இப்போ இதுக்கு முன்னாடி வந்து விஜய் வந்து தம்பி தம்பின்னு சொல்லிட்டு இருந்தானுங்க. இப்போ வந்து ரஜினி வந்து அண்ணன் சொல்றானுங்க, நண்பன் சொல்லுவானுங்க. இவனுங்களுக்கு வந்து காரியம் முடிஞ்சிச்சுன்னா வச்சுங்களேன், இவரை வந்து சங்கி, இவன் வந்து இவனுக்குலாம் என்ன மயிறு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இவனுங்களே வந்து கேட்பானுங்க. விஜயோட மாநாட்டுக்கு முன்னாடி வந்து சாட்டை வந்து என்ன தெரியுமா சொன்னாரு விஜய் பத்தி?
கூட்டணி இதெல்லாம் அதெல்லாம் தேவையே இல்லை.
கூட்டணி தான் பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கலாங்க. அது அண்ணனே சொல்லிட்டாரு, I am waiting அப்படின்னு.
பாத்துட்டீங்களா சாட்டை என்ன சொன்னாருன்னு? இப்ப மாநாடு முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து அவர் என்ன சொன்னாருன்னு நீங்க பாருங்க.
அதுக்கான அரசியல் சூழல் உருவாகலாம் இல்லையா? அப்படி வர்றவங்களையும் நாம அன்போட அரவணைக்கணும் இல்லையா?
மாமாவுக்கு வயசாடுத்து இல்லையா, அதனால மாமாவால ஏறி அடிக்க முடியாது இல்லையா, அதனால நீ வந்து பண்ணி கொடுத்துட்டு போயிட்டு இல்லையா?
ஆத்தாடி ஆத்தா, எப்படி வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறா சாமி.
ஸோ விஜய் ரசிகர்களே, எவனா அண்ணன் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு மேலே வருவான், அவனை அப்படியே பத்தி விட்டுருங்க. இவனுங்களாம் வந்து ரொம்ப டேஞ்சரான ஆளுங்க இவனுங்க.
ஏம்பா இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ?
விஜய் அண்ணன் வந்து ஒரே ஒரு மாநாடு தான் போட்டாரு. அதனால வந்து இவங்க ரெண்டு பேரும் வந்து பைத்தியம் ஆயிட்டாங்க. அதனால வந்து இந்த பொறுப்பை வந்து விஜய் அண்ணன் தான் கண்டிப்பா ஏத்துக்கணும். அதனால நல்ல ஒரு ஹாஸ்பிட்டலா பார்த்துட்டு இவங்க ரெண்டு பேரும் வந்து சேர்த்து விட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
அங்க பாருங்க, ஒரு வேஸ்ட் பீஸ் வருது.
அடி வாங்கத்துன்னு அளவெடுத்து செஞ்ச மாதிரி இருக்கான். போயிட்டு வா, போய் புடுறா.
சார் சார் அடிக்கிறது அடிக்கிறீங்க, இந்த பக்கமா அடிங்க சார்.
என்னடா கேபிள் கனெக்ஷன் மாதிரி கேட்டு வாங்குறான். சரி ஓகே விடு.
இல்ல இந்த ஓரத்துல நில்லு, நீ நடுவால நின்னா லாரி அடிச்சு செத்து போயிருவா.
யார் நானா? டேய் என்னடா வீட்டுல செத்த எருமை தலைதான் மாட்டுவாங்க, இங்க என்னடா நான் உயிரோட ஒரு கண்ணுக்குட்டியை மாட்டி வச்சிருக்கானுங்க.
அடிக்கலாம்
இதாண்டா மாட்டினா மொத்தமா மாட்டுவானுங்க, இல்லாட்டி ஒருத்தனும் சிக்க மாட்டான். அவனை ஏறி அடிக்கணும் திமுங்களாம். இவன் கை கிட்ட இவனை முதல்ல அடிப்போம்.
இது கொள்கை இல்ல, கூமுட்டை. அது அழுகுன கூமுட்டை.
ஏய் ரொம்ப கத்தாத, அந்த கக்க நினைச்சு உன்னை யாராவது சுற்ற போறாங்க.
விஜய்க்கு வந்து அரசியல்னா என்னன்னே தெரியாதான், அவருக்கு வந்து தீண்டாமைனா என்னன்னே தெரியாதான். அதனால நம்ம சாட்டை அண்ணன் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னு நம்ம பார்க்கலாம்.
அரசியல்லாம் என்னன்னு தெரியாது. தீண்டாமை அப்படின்னா தீண்டாமைன்னா எனக்கு தெரியுமே என்னது? தீப்பந்தம் எடுத்து தீண்டாமை கொளுத்து, இதுதானே கருத்து. அடியும் உதையும் கலந்து வச்சா போக்கிரி பொங்கல், அப்போக்கிரி பொங்கல், அப்போக்கிரி பொங்கல்.
சாட்டை வந்து இப்படி விஜய் அண்ணன் வந்து பேசினதுனால விஜய் ரசிகர் வந்து ஒருத்தருக்கு வந்து கோவம் வந்துச்சு. அவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு சாட்டையை பத்தின்னு பார்க்கலாம்.
அடியும் உதையும் கலந்து வச்சா போக்கிரி பொங்கல், அப்போக்கிரி பொங்கல், அப்போக்கிரி பொங்கல் தளபதி பாடிக்காரா, அதுதான் தீண்டாம அப்படிம்பாங்க.
தாய் நீ நான் ஒரே ஒரே டிபோட் உட்காரும்டா. இல்லை உங்க உட்கால சரியான ஆம்பளை ஒரு அப்பனுக்கு ஒரு ஆத்தலுக்கு மறந்து கேட்கும்டா. நீ வாடா, நீயா நானும் பேசிக்கிறோம்டா. எங்கடா வர, எப்படா வர சொல்றான், கூப்பிடா வாடா, மீடியா பேசிக்கிறோம்டா. கிறுக்கு தாய் எனக்கு மெண்டல் நீ வாட்டுக்கு இஷ்டத்து பேசி வந்திருக்க. அடிச்சு செருப்பு அடிச்சு முடிச்சுக்க. ஏய் உனக்கு பேசுற உன்ன.
இதை விட வேற யாராலையும் இப்படி கிழிக்க முடியாது. சும்மா கிழி கிழி கிழின்னு கிழிச்சிட்டாரு, வேற லெவல்.
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே.
பொதுவாக வந்து தமிழ்நாட்டில் வந்து ஏதாச்சும் ஒரு கட்சி ஆரம்பிச்சிச்சுன்னா வச்சுங்களேன், அவர் வந்து தமிழர் இல்லை, அவர் வந்து தெலுங்கர், அவர் வந்து கன்னடர், அவர் வந்து மலையாளர் அப்படின்னு வந்து இவர் வந்து சொல்லுவார். சரி நம்ம சீமானனுக்கு ஓட்டு போட்டு நம்ம ஜெயிக்க வைக்கலாம், அவர் தமிழ் தானே அப்படின்னு பார்த்தா அவரே வந்து ஒரு பதில் சொல்லியிருக்காரு. நான் சொல்ல வேண்டியதில்லை, அவரே ஒன்று சொல்லியிருக்காரு. வாங்க பார்க்கலாம்.
என்னை கேள், நான் திராவிடனா மலையாளியா என்றால் நான் மலையாளி என்றுதான் சொல்லுவேன், நான் மலையாளி என்றுதான் சொல்லுவேன்.
தெரிஞ்சுக்கிட்டீங்களா? அண்ணன் வந்து பக்கா. அண்ணன் வந்து மேடையில் ஏதோ புரட்சியாக பேசிட்டாரு, புரட்சி பண்ண வந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவனோட முட்டா தம்பிங்கள் வந்து கை தட்டுவானுங்க. அவங்களோட முட்டா தம்பிங்களுக்கு தான் நான் சொல்கிறேன். முட்டா தம்பிங்கள்லாம் வந்து நீங்கள் வந்து தப்பாக நினைக்காதீங்க. முட்டா தம்பிங்கள்ன்றதுக்கு அர்த்தம் வந்து என்ன தெரியுமா? அண்ணனே வந்து சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கலாம் வாங்க.
முட்டாள் என்பது இழி சொல் அல்ல. தேர் வேகமாக ஓடி வருகிற போது அதை தடுத்து நிறுத்துவதற்கு முட்டு கொடுக்கிறாள் முட்டாள்.
முட்டு கொடுக்குற ஆள் முட்டாள், தெரிஞ்சுக்குங்க. ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. சீமான் அண்ணனை பற்றியும் சாட்டை அண்ணனை பற்றின உங்களோட கருத்தை வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள். மறக்காமல் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.